kovai சர்வதேச விமான நிலையத்தின் விரிவாக்கப் பணிகள் புதிய கட்டத்தை எட்டியுள்ளது. கடந்த அக்டோபர் 2024இல் 470 ஏக்கர் தனியார் மற்றும் புறம்போக்கு நிலங்களுக்கு மாவட்ட ஆட்சியர் உள்நுழைவு அனுமதி வழங்கியதைத் தொடர்ந்து தற்போது இந்திய விமான நிலைய ஆணையம் எல்லை சுவர் அமைக்க டெண்டர் அறிவித்துள்ளது. மொத்தம் 627.89 ஏக்கர் நிலம் விரிவாக்கத்திற்காக அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதில் 130 ஏக்கர் பாதுகாப்புத்துறை நிலம் தமிழக அரசுடனான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தான பின் கையகப்படுத்தப்படும். 2009இல் தொடங்கிய இத்திட்டம் பல்வேறு சவால்களை எதிர்கொண்டது. ஆரம்பத்தில் 848 ஏக்கராக இருந்த நில அளவு 613 ஏக்கராக 2010இல் குறைக்கப்பட்டது. நில இழப்பீட்டிற்காக அரசு ஒதுக்கிய ரூபாய் 2088 கோடியில் ரூபாய் 1848 கோடி ஏற்கனவே நில உரிமையாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. சர்ச்சைக்குரிய 3% நிலங்களுக்கான இழப்பீட்டுத் தொகை நீதிமன்றத்தில் செலுத்தப்படும். விவசாய நிலங்களுக்கு ரூபாய் 900 என்றும் 2018 ஏப்ரல் கூட்டத்தில் இழப்பீடு நிர்ணயிக்கப்பட்டது. தற்போது 440 ஏக்கரில் அமைந்துள்ள விமான நிலையத்தின் 9900 அடி ஓடுபாதை 12,000 அடியாக நீட்டிக்கப்படும். புதிய விமான முனையம் தெற்கு பகுதியில் அமைக்கப்படவுள்ளது. சின்னியம்பாளையம் மற்றும் SIHS colony வழியாக புதிய அணுகு சாலைகளும் அமைக்கப்படும். பட்டா மற்றும் புறம்போக்கு நிலங்கள் 99 ஆண்டு குத்தகை அடிப்படையில் எந்த நிபந்தனையும் இன்றி AAIக்கு இலவசமாக வழங்கப்படுகிறது. புதிய எல்லைச் சுவர் அமைக்கும் பணிக்கான டெண்டரில் கூடுதல் எல்லைக் கற்கள் நிறுவுதல் மற்றும் புவி ஆய அளவீடுகள் எடுத்தல் ஆகியவை அடங்கும். தகுதியுள்ள ஒப்பந்ததாரர்கள் மத்திய பொது கொள்முதல் இணையதளம் அல்லது AAI இணையதளம் வழியாக டெண்டர் ஆவணங்களை பெறலாம். டெண்டர் விண்ணப்பிக்க etenders.gov.in, e-procure app அல்லது www.aai.aero.